இன்னைக்கு தமிழ்நாடு வளர்ந்திருக்கிறது. புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வரான். புதிய கல்விக் கொள்கை 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு வைக்க போறானா, நியூ எஜுகேஷன் பாலிசி. ஏன்னா 10ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது எக்ஸாம் வச்சாலே, பப்ளிக் எக்ஸாம் வச்சாலே பல பிள்ளைங்க என்ன மாதிரி நிலைக்கு ஆளாகுதுன்னு பார்க்கிறோம். 3ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 5ஆம் வகுப்பு பிள்ளைக்கு பொது தேர்வு, 8க்கு பொது தேர்வு, 9க்கு பொது தேர்வுன்னு 11, 12 வரைக்கும் பொது தேர்வு நடத்திட்டு ஒரு கல்லூரிக்குள்ள போனா கூட நீட்டு தேர்வு மாதிரி இந்த கலை கல்லூரிக்குள்ள ஆர்ட்ஸ் காலேஜுக்கு போறதுக்கு கூட ஒரு தேசிய தேர்வு எழுதணுமா? ஏன்? கல்வியை பறிக்கக்கூடிய ஒரு சதியை நீங்க நிறைவேற்ற பார்க்கறான், பல்வேறு தடைகளை உருவாக்கி. தமிழ்நாடு இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது கல்வியில. தேசிய அளவுல கல்லூரிக்கு போறவங்க எத்தனை பேர் கணக்கெடுக்கிறான் எல்லா மாநிலத்திலையும். 100 பேர் ஸ்கூல்ல படிச்சா பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரிக்கு போறவங்க வெறும் 27 பேர் தான் போறான். 63 பேர் கல்லூரிக்கே போறதில்லை, இடைநிற்றல் முடிஞ்சு போச்சு, படிப்பை விட்டுறான். இதான் தேசிய அளவுல கணக்கெடுப்பு. தமிழ்நாட்டில் எவ்வளவு தெரியுமா? தேசிய அளவில் 27 பேர் போனா தமிழ்நாட்டில் 52 பேர் போறான். 100க்கு 52 பேர் கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடியவர்கள் அன்னைக்கு வளர்ந்திருக்கிறோம். இவங்க போற நியூ எஜுகேஷன் பாலிசியில 2050ல 50% கொண்டு வரதுக்கான இலக்கு நிர்ணயிக்கிறாங்களாம். நீ என்னடா இலக்கு நிர்ணயிக்கிறது? எங்க தமிழ்நாட்டினுடைய கல்வி ஃபார்முலாவை எடுத்து நீ நடைமுறைப்படுத்து, நீ கூட இங்க திணிக்காத. தமிழ்நாடு எப்படி வளர்ந்தது?